Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். ஏசாயா 55ஆம் அதிகாரம் 12வது வசனம், நீங்கள் மகிழ்ச்சியாய் புறப்பட்டு சமாதானமாய் கொண்டு போகப்படுவீர்கள். எவ்வளோ ஒரு அருமையான ஒரு வார்த்தை. நம்முடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் சமாதானமும் மிக மிக அவசியமான ஒன்றாய் காணப்படுகிறது. இன்றைக்கு குடும்பங்களுக்குள்ளே மகிழ்ச்சி இல்லை, இன்றைக்கு குடும்பங்களுக்குள்ளே சமாதானம் இல்லை. இரண்டையும் தேடி இன்றைக்கு ஜனங்கள் அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறார்கள். அநேக குடும்பத்தை பார்க்கும் பொழுது சமாதானமாய் இருக்கிற மாதிரி, சமாதானம் இருக்கிற மாதிரி அவர்கள் நடிக்கிறார்கள். அநேக குடும்பத்திலே உண்மையான மகிழ்ச்சி இல்லாமல் மகிழ்ச்சியாய் இருப்பதை போல அவர்கள் நடித்து கொண்டிருக்கிறார்கள். தேவ பிள்ளைகளே, இந்த சத்தியத்தை கேட்கிற உங்களுக்கு நான் விசுவாசமாய் சொல்லுகிறேன், ஆண்டவர் நமக்கு மகிழ்ச்சியை தர அவர் வல்லமை உள்ளவர். வசனம் சொல்லுகிறது, நீங்கள் மகிழ்ச்சியாய் புறப்படுவீர்கள். உங்க வாழ்க்கையில வேலையானாலும் படிப்பானாலும் அடுத்த ஒரு காரியத்திற்கு நீங்கள் செல்ல வேண்டிய காரியமானாலும் அதில் தேவனுடைய சந்தோஷம் உங்களுக்குள்ளே இருந்தால் அந்த காரியம் ஜெயமாயிருக்கும். பாருங்களேன், இந்த மகிழ்ச்சியும் சமாதானத்தையும் யாரால் கொடுக்க முடியும்? முந்தின வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தருடைய வசனம். பாருங்களேன், கர்த்தருடைய வசனம் நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு மகிழ்ச்சியை தருவது கர்த்தருடைய வசனம். நம்முடைய வாழ்க்கையில் சமாதானத்தை தருவது கர்த்தருடைய வார்த்தை. நம்முடைய வீடுகளில், அநேக வீடுகளில் நம்ம அநேக வசனங்களை ஒட்டி வைத்திருப்போம். ஆனால் வீட்டுக்குள்ளே, நம்முடைய இருதயத்திற்குள்ளே அந்த வசனம் இருக்காது. இந்த நாளில் நம்முடைய வாழ்க்கையில் சவால் விட்டு நான் சொல்லுகிறேன், வசனத்தால் நிரம்புகிற குடும்பமாய், வார்த்தையால் நிரம்புகிற குடும்பமாய் நாம் இருக்கும் பொழுது நாம் மகிழ்ச்சியாய் புறப்பட்டு சமாதானத்தோடு கொண்டு போகப்பட கர்த்தர் கிருபை தருவார். உங்கள் வாழ்க்கையில் எந்தெந்த இடத்துல சத்துருவானவன் அந்த மகிழ்ச்சிக்கு விரோதமாய் எழும்புகிறானோ, சமாதானத்திற்கு விரோதமாய் எழும்புகிறானோ, இயேசுவின் நாமத்தினால இந்த நாளில் அவைகள் மாறுவதாக. கர்த்தர் மகிழ்ச்சியாய் வாழ கிருபை தருவார். ஏதோ ஒரு பொருளை பார்த்தோன்னே மகிழ்ச்சி அல்ல, ஏதோ ஒரு இடத்திற்கு போனவுடனே நமக்கு வருகிற மகிழ்ச்சி அல்ல. இந்த மகிழ்ச்சி என்ன தெரியுமா? அவர் தரும் உன்னதமான அவருடைய மகிழ்ச்சி. இந்த மகிழ்ச்சி நமக்குள்ளே எப்பொழுது பொங்கி பொங்கி எழும்பணும். இந்த சமாதானம் நமக்குள்ளே எப்பொழுது எழும்பணும். பாருங்களேன், இயேசு கிறிஸ்து அவர் போகிற இடமெல்லாம் அவர் சமாதானத்தை கொடுத்து கொண்டு வந்தார். அவர் சந்தோஷமாக இருந்தார். அதே போல உள்ள கிருபையை ஆண்டவர் இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் தந்து உங்களை நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார். முக்கியமாக வசனத்தில் நிலை கொள்ளுவோம், இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். உங்களுக்கு ஜெபிக்கணும். பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொரு வார்த்தையின்படி ஆசீர்வதித்து நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.